Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்லையுமே கூட இது போல் ஒரு கிரேவி சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இது சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது லைட்டாக சூடேறின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, ஆறு பூண்டு பல், ஒன்றரை சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் மீடியம் சைஸில் இருக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குறேன். வதக்கும்பொழுது கலர் லைட்டாக தான் மாறணும், ரொம்ப கருகக்கூடாது. அதே போல் அதனோட அந்த பச்சை மணம் நமக்கு மாறணும், அவ்வளவுதாங்க. கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிட்டா இந்த கிரேவியோட ஃப்ளேவர் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் நமக்கு அந்தளவு இருக்காது. கரெக்டான பக்குவத்தில் வதக்கி எடுத்து செய்யும் பொழுது தான் கிரேவி நல்லா சுவையாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு இது வதங்கி வந்திருக்குன்ட்டு. அதே போல் சின்ன சைஸில் இருக்க கடாயாக எடுத்துக்கோங்க. அடி கனமான கடாயாக இருந்ததுன்னா ஓகே, கொஞ்சம் மெல்லிசான கடாயாக இருந்ததுன்னா தீயை ரொம்ப குறைச்சி வச்சு பார்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம், நல்லாவே ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவுள்ள தேங்காவை துருவி எடுத்து சேர்த்தாச்சு. இதனுடைய அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதில் சேர்த்துக்கலாம். இதில் சும்மா ஒரு நாலு இணுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு புதினா இலைகள் நம்ம அஞ்சு விரலால் சேர்த்து எடுத்தால் எவ்வளவு வருமோ அந்த அளவு புதினா இலைகளை இதனோட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவு மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவு மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடி கனமான ஒரு கடாய் இல்லை பேன் ஏதாவது ஒன்று ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்க்குறேன். கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். இதில் ஒரு ரெண்டு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாம். முழு கரம் மசாலா பொருள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல்பாசி மட்டும் தான் தாளிச்சிருக்கேன். இதில் நல்லா பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, இலை இது போல் முழு கரம் மசாலா பொருள் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை முழு கரம் மசாலா பொருளே இல்லைன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவில் சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி விழுது சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி நைஸாக அரைச்சிட்டு அதை இதில் சேர்த்து வதக்கிடணும். வெங்காயம் எந்த அளவு நம்ம வதக்கணுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக மாறிடுச்சுன்னா கிரேவியோட டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடும். தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு சுருங்கி வந்திருக்கு. தக்காளியும் பச்சை மணம் மாறி இருக்கும். இந்த சமயத்தில் பச்சை மொச்சை பயிறு இதில் நான் சேர்க்கிறேன். இது சீசனில் தான் கிடைக்கும். பச்சை மொச்சை பயிறு கிடச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த சீசனில் எந்த பயிறு கிடைக்குதோ அந்த பயிறு சேர்த்து செஞ்சுக்கலாம். இதில் குழம்பு மிளகாய்த்தூள், குழம்புக்கு நம்ம மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இதில் மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி இதில் சேர்க்கணும். ஃபர்ஸ்டே நிறைய சேர்த்துற வேணாம். நான் இப்போ ஒரு இரநூறு எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம கலந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த கிரேவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு திக்காக தான் இருக்கணும், தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நம்ம சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போதெல்லாம் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். அப்போ தான் நம்ம சேர்த்தா அந்த மொச்சப்பயிறு நல்லாவே வேகும். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க விருப்பப்படலை அப்படின்னா இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய் தூளும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா தூளும் சேர்த்துக்கோங்க. இல்லை காரம் உங்களுக்கு எந்த அளவு தேவைப்படும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி காரத்தையும் உப்பையும் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது உங்களோட விருப்பம் தான். இப்போ பாருங்கள், மொச்சப்பயிறு எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மேலே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கணும். இதில் இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே விழுது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கணும். நம்ம செலக்ட் பண்ணுற தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எலசான காயாகவும் இருக்கக்கூடாது. குருமாக்கெலாம் ஒரு மிதமான பதத்தில் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அது போல் நல்லா இனிப்பான டேஸ்ட்டில் இருக்க தேங்காவை விழுதாக அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கிரேவியோட சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. முந்திரி பருப்பு விருப்பம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும் பொழுது சுவை நல்லாயிருக்கும். அதோடு அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும். கிரேவி நல்லா நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போது இந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த விழுதோட பச்சை மணம் போகணும். அது வரைக்கும் நம்ம இந்த கிரேவியை கொதிக்க விடணும். நல்லா கலந்து விட்டுடுங்க. அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா தான் அடி பிடிக்காமல் நமக்கு கரெக்டாக இது எல்லாமே கொதித்து அந்த பச்சை மணம் மாதிரிலாம் வரும். இந்த சமயத்தில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் நான் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்க்கும் பொழுது ஒரு அளவு, தூளுப்பு சேர்க்கும் பொழுது ஒரு அளவு. கல்லுப்பு சேர்க்குற அளவை விட தூளுப்பு வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் கரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும்.
தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா வேக விட்டுடுங்க. எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வரணும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த கிரேவியை நல்லா வேக விட்டு சுருங்க விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை இதில் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி இன்னும் நிறைய வேணும் அப்படின்னா இந்த அளவுகளை அப்படியே நீங்கள் டபுளாக மாற்றிக்கோங்க. மொச்சப்பயிறு பொறுத்த வரைக்கும் அதே அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுள்ள மொச்சப்பயிறு சேர்த்தேன். இது பச்சை பட்டாணி சீசனாக இருந்தால் பச்சை பட்டாணி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். டபுள் பீன்ஸ் கிடச்சதுன்னா டபுள் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது போல் எந்த நட்ஸ் நமக்கு பச்சையாக கிடைக்குதோ அதை இதில் சேர்த்து இது போல் ஒரு கிரேவி செஞ்சிங்கன்னா சப்பாத்தி பூரியோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பக்குவத்தில் இந்த கிரேவியை செய்யும் பொழுது ஹோட்டல் டேஸ்ட்டையே விஞ்சி நிற்கிற அளவுக்கு இந்த கிரேவியோட சுவையும் மனமும் அவ்வளவு நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.